தீக்குழியில் வேலை செய்யும் நண்பர்கள் தவிர மற்ற பொதுமக்கள் சக்தி சக்தி ஓம் சக்தி மகமாய் தாயே மகமாய் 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 ஓம் சக்தி ஓம் சக்தி மகமாய் மகமாய்.
சக்தி ஓம் சக்தி
ஒரு பக்தர் விடுங்க, ஒரு பக்தர் விடுங்க, ஒரு பக்தர். பொறுமையா பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க, ஒன்னும் அவசரம் இல்லை. பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க.
சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம்
அருமை. விடுங்க விடுங்க. ஒரு ஒரு பக்தர் வந்த பிறகு அடுத்த பக்தரை விடுங்க. ஹலோ ஹலோ ஒரு பக்தர் வந்த பிறகு அடுத்த பக்தரை உடனே விடுங்க. சக்தி சக்தி மகமாய் தாயே மகமாய் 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 ஓம் சக்தி ஓம் சக்தி மகமாய் மகமாய்.
ஓம் சக்தி ஓம் சக்தி
ஒரு பக்தர் விடுங்க, ஒரு பக்தர் விடுங்க, ஒரு பக்தர். பொறுமையா பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க, ஒன்னும் அவசியம் இல்லை. பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க.
சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம்.
அருமை. விடுங்க விடுங்க. ஒரு ஒரு பக்தர் வந்த பிறகு அடுத்த பக்தரை விடுங்க. ஹலோ ஹலோ ஒரு பக்தர் வந்த பிறகு அடுத்த பக்தரை உடனே விடுங்க. சக்தி சக்தி ஓம் சக்தி மகமாய் தாயே மகமாய் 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 ஓம் சக்தி ஓம் சக்தி மகமாய் மகமாய்.
சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
ஒரு பக்தர் விடுங்க, ஒரு பக்தர் விடுங்க,
சக்தி
ஒரு பக்தர். பொறுமையா பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க, ஒண்ணும் அவசரம் இல்லை. பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க.
சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம்
அருமை. விடுங்க விடுங்க. ஒரு ஒரு பக்தர் வந்த பிறகு அடுத்த பக்தரை விடுங்க. ஹலோ ஹலோ ஒரு பக்தர் வந்த பிறகு அடுத்த பக்தரை உடனே விடுங்க. ஓம் சக்தி மகமாய் தாயே மகமாய் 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 ஓம் சக்தி ஓம் சக்தி மகமாய் மகமாய்.
சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
ஒரு பக்தர் விடுங்க, ஒரு பக்தர் விடுங்க, ஒரு பக்தர். பொறுமையா பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க, ஒண்ணும் அவசரம் இல்லை. பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க.
சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம்
அருமை. விடுங்க விடுங்க. ஒரு ஒரு பக்தர் வந்த பிறகு அடுத்த பக்தரை விடுங்க. ஹலோ ஹலோ ஒரு பக்தர் வந்த பிறகு அடுத்த பக்தரை உடனே விடுங்க. மகமாய் ஓம் சக்தி ஓம் சக்தி மகமாய் மகமாய்.
சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
ஒரு பக்தர் விடுங்க, ஒரு பக்தர் விடுங்க, ஒரு பக்தர். பொறுமையா பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க, ஒண்ணும் அவசரம் இல்லை. பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க.
சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம்
அருமை. விடுங்க விடுங்க. ஒரு ஒரு பக்தர் வந்த பிறகு அடுத்த பக்தரை விடுங்க. ஹலோ ஹலோ ஒரு பக்தர் வந்த பிறகு அடுத்த பக்தரை உடனே விடுங்க.